ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எக் ஆம்லேட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா டேஸ்டியாக. நான் 2 முட்டை எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் நான் முட்டையை உடச்சி வச்சுருக்கேன். அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, கொத்தமல்லி, வெங்காயம் ஒன்றா சேர்த்தாச்சு. மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்குவோம். மிளகாத்தூள் காரத்துக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நான் பெப்பர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டேன். தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம அடித்து வச்சுருக்க முட்டையை இதில் சேர்த்துக்குவோம். மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க முட்டையை சேர்த்தாச்சு. லைட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குவோம். நல்லா வாசமாக இருக்குது முட்டை. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நான் வெந்து அடுத்த பக்கம் திருப்பிட்டேன். அடுப்பை ரொம்ப வேகமாக வைக்காதீங்க. ரொம்ப வேகமாக வச்சா கருகிரும். மிதமான சூட்லேயே வச்சு செய்யுங்க.
முட்டை நல்லா வெந்துருச்சு. முட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ பீஸ் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் 2 முட்டையில் தான் செஞ்சேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். 2 முட்டை, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி இருந்தால் 4 பேர் சாப்பிட்லாம். 2 முட்டை வச்சு செஞ்சிங்கன்னா போதும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.